3.11 செகண்ட் சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன், அதாவது சூத்திரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த சமன்பாட்டை, இருபடி சமன்பாட்டை வந்து தீர்க்க சொல்லியிருக்காங்க. இந்த சூத்திரம் வந்து என்ன இருக்குதுன்றது பார்க்கலாம். Formula x equal to minus b plus or minus root b square minus 4ac divide 2a. இதுதான் ஃபார்முலா. இப்போ வந்து நம்ம இருபடி சமன்பாடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். Ax square plus bx plus c equal to 0. இது வந்து பொது வடிவம். கொடுத்துருக்க ஈக்குவேஷனை எடுத்து எழுதிக்கலாம். Root 2 f square minus 6 f plus 3 root 2 equal to 0ன்னு கிடைக்கும். இப்போது இது வந்து நம்மளுக்கு வேரியபிள் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு, மற்றபடி ஸ்கொயர் படி வந்து நம்மளுக்கு அடுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஸ்கொயரு ஒன்று கான்ஸ்டன்ட்டு, அந்த கான்செப்ட் கரெக்டாக இருக்குது. எந்த வேரியபிள் வேணாலும் கொடுப்பாங்க, நம்ம வந்து அதை கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதில் எந்த வேரியபிளாக இருந்தாலும் அது ஸ்கொயராக இருக்கா, ஒன்றா இருக்கா, இப்போ கான்ஸ்டண்ட்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கணும். அடுத்து அந்த ஈக்குவேஷனில் இருக்குதுன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு வேல்யூஸ் எழுதணும். ஏவோட வேல்யூனா ரூட் 2 எஃப் ஸ்கொயர், அதாவது எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எஃப் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கும் கெழு, அதுதான் ஏவோட வேல்யூ. பியோட வேல்யூ எஃப்க்கு கெழு என்ன இருக்கோ அதான். சைன் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கணும், மைனஸாக இருந்தால் மைனஸோட சேர்த்து எழுதணும். சி கான்ஸ்டன்டோட வேல்யூ 3 ரூட் 2. இதுதான் ஏபிசியோட வேல்யூ. இப்போ நம்ம சூத்திரத்தை பயன்படுத்தி இதை சால்வ் பண்ணணும். Minus b plus or minus root b square minus 4ac divide 2a. இப்போ பியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். மைனஸு ஃபார்முலாவில் இருக்க மைனஸு, பியோட வேல்யூ மைனஸ் 6. அப்போ minus into minus plus 6 ஆகிடும். Plus or minus root minus 6 square minus 4, ஏவோட வேல்யூ என்ன ரூட் 2 இருக்குது. அடுத்து சியோட வேல்யூ என்ன 3 ரூட் 2. எல்லாமே மல்டிப்புளில் தான் இருக்குது. அடுத்தது 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ ரூட் 2. இப்போ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணணும். 6 plus or minus root 6 square பண்ணால் என்ன 36. மைனஸ் ஸ்கொயர் பண்ணும் போது அது ப்ளஸ் ஆகிடும், அதனால் அது ப்ளஸ்ன்னு எழுதிக்கலாம். அடுத்தது மைனஸ் 4 இன்ட்டு 3 வந்து 12. ரூட் 2 ரூட் 2 நம்ம எப்படி எழுதலாம், ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ரூட் 2 ரூட் 2வை 2ன்னு சொல்லி எழுதலாம். ஏன்னா இது வந்து ஸ்கொயரு, இது வந்து 1/2, இது 1/2. ஆட் பண்ணும்போது 2/2ன்னு வந்துடும். பேஸ் சமமாக இருந்தால் அப்போ 2ன்னு கிடச்சிரும். அப்போ இதில் வந்து 2ன்னு நம்ம எழுதிக்கலாம். டிவைடு 2 இன்ட்டு ரூட் 2. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணலாம். திருப்பியும் ரூட்டில் இருக்கிறத கேன்சல் பண்ணும். 36 மைனஸ் இதை வந்து பெருக்கி எழுதணும். 12 2 24 divide 2 into root 2 equal to 6 plus or minus root. இது ரெண்டுத்தையும் சப்ராக்ஷன் பண்ணணும். சப்ராக்ஷன் பண்ணால் என்ன வரும், 6லேருந்து 2 வந்து லெஸ் 4 வந்து லெஸ் பண்ணால் 2ன்னு கிடைக்கும். 3லேருந்து 1 லெஸ் பண்ணால் 1ன்னு கிடைக்கும். பெரியனோட சைன் வந்து ப்ளஸ், அதனால் ப்ளஸ்ன்னு எழுதியிருக்கோம். Divide 2 into root 2.
அடுத்தது நம்ம இதை வந்து எப்படி எழுதுறோம்னா 3 இன்ட்டு 2 6 எழுதுவோம். அடுத்தது இது ரூட்டு 4 இன்ட்டு 3ன்னு எழுதுவோம். 12 டிவைடு 2 இன்ட்டு ரூட் 2 அப்படின்னு கிடைக்கும். இப்போது 3 into 2 plus or minus root 4 3 ரெண்டுத்துக்கும் தனித்தனி ரூட்டுங்களா மல்டிபிள் இருக்குது. அப்போ ரூட் 4ஐ வெளியெடுத்தோம்னா 2 தான். 4உடைய வர்க்கம் மூலம் 2, ரிமைனிங் வந்து என்ன இருக்கும்? ரூட் 3ன்னு இருக்கும். அதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதனால் அப்படி வச்சுக்கிறோம். இப்போ 2 இன்ட்டு ரூட் 2 அது அப்படியே இருக்கும். இப்போ இதுலேருந்து காமனாக எடுக்கலாம், 2 வெளியே எடுக்கலாம். அப்போ 2 வெளியே எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Remaining 3 plus or minus root 3 divide 2 root 2ன்னு கிடைக்கும். இப்போ இந்த 2க்கும் இந்த 2க்கும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆன ரிமைனிங் என்ன இருக்கும்? 3 plus or minus root 3 divide root 2ன்னு இருக்கும். X equal to 3 plus or minus root 3 divide 2ன்னு இருக்கும். இப்போ எக்ஸுக்கு ப்ளஸில் ஒரு வேல்யூ இருக்கும், மைனஸில் ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ 3 ப்ளஸ் ரூட் 2 டிவைட் 2ன்னும் எக்ஸோட வேல்யூ 3 மைனஸ் ரூட் 3 டிவைடு 2ன்னும் ஒரு வேல்யூ இருக்கும். இப்போது எக்ஸோட வேல்யூ ரெண்டு வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.